இந்தியாவின் பல்வேறு மாநில சுய உதவிக் குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை காட்சிப்படுத்தும் விதமாக மதி கண்காட்சி மற்றும் உணவுத் திருவிழாவினை மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் சாராஸ் மேளா சார்பில் 200 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் 171 தமிழ்நாடு அரங்குகள், 29 பிற மாநிலங்களுக்கான அரங்குகள் என பிரிக்கப்பட்டுள்ளன. உணவு திருவிழாவுக்காக 50 அரங்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நேரடி உணவு சமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட 25 அரங்குகளில் இரண்டு அரங்குகள் கேரள உணவு சமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உடனடியாக உண்ணுவதற்கு ஏற்ற ரெடி டு ஈட் ஆயத்த உணவு வகைகளுக்கு 25 அரங்குகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவை தவிர தினமும் மாலை நேரங்களில் மகளிருக்கு பயனளிக்கும் வகையிலான திறன் பயிற்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. பார்வையாளர்களுக்கு இலவச பார்க்கிங் வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம். நாள் 22/11/2025. இடம் தமுக்கம் மைதானம், மதுரை.